சதீஷண்ணா, சதீஷண்ணா,
ஹலோ. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
கோயிலில் இருக்கிறீங்களா? கோயிலுக்கு உள்ளே இருக்கிறீங்களா? வெளியே இருக்கிறீங்களா?
கோயில் உள்ளதான் கற்பூரம் ஏற்றிட்டு மடியில் வச்சிருக்கிறேன் ஐயா, மடியில் வச்சுட்டு இருந்து கும்பிட்டு வத்தியை தேய்ச்சிட்டு ம் வச்சுட்டேன்.
வச்சிட்டீங்களா? எல்லாம் வச்சிட்டிங்களா? நீங்கள் இப்போ ஒரு சத்திய வாக்கு கொடுக்க வேண்டிய சத்தியம் பண்ண வேண்டியதாக வரும். பண்ணலாமா முடியாதா?
ம் பண்ணிடலாம்.
பண்ணிக்கலாம். சரியா?
ம் ம்
நீங்கள் இந்த சத்திய வாக்கு பண்ணீங்கன்னா, இந்த சத்தியத்தை பண்ணுனீங்கன்னா பின்னாடி வர காலத்துக்கு நல்லா வருவீங்கண்ணா. சரியா?
சரி சரி.
சூடத்தை கண்டினியூவாக ஏறிற மாதிரி வச்சுக்கோங்க. சூடத்தை ஐயா பாதத்துக்கு முன்னாண்ட வச்சு சூடத்தை ஏற்றிட்டு உட்காந்து மட்டும் பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கோங்க.
ம் ம்
உட்காந்துட்டு சூடத்துக்கு மேலே சூடம் அணையக்கூடாது, சூடம் மலை ஏறக்கூடாது. கண்டினியூ பார்த்துக்கோங்க. அப்படியே சூடத்தை ஏற்றி மேலே கை சாட்சின்னு சொல்கிற மாதிரி சத்தியம் பண்ணுறதுக்கு கை மேலே வச்சுக்கோங்க.
ம் ம்
ரொம்ப நேரம் அனல் அடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. கை சூடத்துக்கு அந்த கொஞ்சம் ஹைட் ஏற்றி வச்சுக்கோங்க. சரியா?
ம்
சொல்கிற கணக்கு வாக்கு சொல்கிறது சத்திய வாக்கு, வாக்கு கொடுக்குற கேட்குற மாதிரி வாக்கு கொடுக்கணும். சத்தியம் வாக்கு கொடுக்கணும். சரியா?
சரிங்க ஐயா.
சொல்கிறது சொல்லிக்கோங்க. சூடத்து மேலே கை வச்சுக்கோ, சூடத்து மேலே கை சூடத்தை ஏற்றிக்கோங்க. சத்தியம் பண்ணுற மாதிரி கை வச்சுக்கோங்க. சரியா?
ம் ம்
முனீஸ்வரனை கும்பிட்டுக்கோங்க. அப்பா முனீஸ்வரா,
அப்பனே முனீஸ்வரா,
விண்ணையும் மண்ணையும் தொட்டவனே,
விண்ணையும் மண்ணையும் தொட்டவனே,
வர்ற காலகட்டத்தில்
வர காலகட்டங்கள்ல
7 ஜென்மத்துக்கு
7 ஜென்மத்துக்கு
உன்னுடைய
உன்னுடைய
பாதத்தை தொட்டு
பாதத்தை தொட்டு
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு
நீ சொன்னபடி
நீ சொன்னபடி
மக்களுக்கு
மக்களுக்கு
நான் நல்லதே பண்றேன்.
நான் நல்லதே பண்றேன்.
அவங்கள காக்கிறது
அவங்கள காக்கிறது
என் பொறுப்பு,
என் பொறுப்பு,
என்ன காக்கிறது
என்னை காக்கிறது
உன் பொறுப்பு.
உன் பொறுப்பு.
வாகனம் பறி போயிடாம பாத்துக்கோ.
ம்
கேட்டுக்கோ, கேளு. வாகனம் பறி போயிடாம பாத்துக்கோ.
ஐயா, வாகனம் பறிப்பாவாம பார்த்துக்கோ. என் வாழ்க்கையை நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும் ஐயா.
உன் சத்தியம், உன் பாதத்து உன் வாக்கு கட்டுப்பட்டு நடந்துக்கிறேன்.
இருக்கிற கஷ்டங்களை மாத்தி கொடுங்க. உன் வாக்குக்கு கட்டுப்பட்டு நான் நடந்துக்கிறேன் உன் பாதத்துல.
ரைட்டு. சுடத்தை அடிச்சிருங்க,
ம் ம்
சுடத்தில் அடிச்சிருங்க, கையை அடிச்சிருங்க.
ம்
சரிங்களா?
ம்
ஆனா பாத்தீங்களா, எது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அது அப்போ நடக்குது.
ம்.
புரிஞ்சிச்சுங்களா? பார்த்துக்கோங்க.
சரிங்க ஐயா.
இப்போ இந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்க பண்ணிட்டு இருக்கிற தொழில் அது இனி வர காலகட்டங்களில் நல்லபடியாக வளர்ந்து வரும்.
ம். சரிங்க ஐயா.
சரிங்களா? சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி எண்ணத்தை விட்டுட்டு, வருமானத்தை பார்க்கணும் வருமானத்தை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு நீங்கள் பண்ணுற தொழிலுடைய தொழில் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடந்துக்கோங்க.
ம். சரிங்க ஐயா.
சரிங்களா? வர்றவங்களுக்கு இந்த மருந்து இந்த ஒன்று நீ கொடுக்குற வைத்தியம், இந்த கொடுக்குறது வைத்தியம் நான் பண்ணுறதில்ல, வைத்தியம் நீ தான், கை தான் எனது, வைத்தியம் நீ தான் பார்க்குற, கை தான் எனது அப்படின்னு சொல்லி அவரை கும்பிட்டு தான் நீங்கள்
யூஸ்ஃபுல்லாக இருந்தா. ம். ம். கொடுக்கணும்.
புரிஞ்சிச்சா? மனசுல நீங்கள் அதை நினச்சிக்கோங்க. மனசுல அவரை நினச்சிக்கிட்டு கை என்னதான் இருந்தாலும் கொடுக்கறது நீ தான், அவங்க வரத்தை அவங்க கேட்குற வரத்தை கொடு.
ம். ம்.
இதை மட்டும் நீங்கள் மனசுல நினச்சிட்டு நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு கொடுக்கலாங்க.
ம். ம். ம்.
புரிஞ்சிச்சிங்களா?
சரிங்க ஐயா.
இதையே ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் மனசுல இதை தான் நினைக்கணும்.
ம். ம்.
கை எனது, கை எனது, வைத்தியம் நீ தான் பார்க்குற, அவங்க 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 வரத்தை நிறைவேற்றி கொடு.
ம். சரிங்க.
இதை தான் நீங்கள் சொல்லணும்.
ம்.
ஏன்னா நீங்கள் தெய்வம்.
ம். சரிங்க ஐயா.
புரிஞ்சிச்சுங்களா?
ஓகே ஐயா.
புரிஞ்சிச்சிங்களான்னா நீங்கள் இது மனசுல இதையே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே. அந்த
நீங்கள் உங்களுக்கு தொழில் நல்லபடியாக வர காலத்துல நல்லா வளர்ந்து வந்துடும்.
சரி.
சரியா?
சரிங்க ஐயா. மடியில் கனி இருக்குது.
கொண்டு போங்க.
ம். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது நல்ல கவனத்தில் வச்சுக்கோங்கன்னா, தொழிலில் வந்து காசு அப்படிங்கிறது வந்து நீங்கள் முட்டுருங்க.
ம்.
சரியா?
ம். ம்.
உங்கள் தொழில் ரீதியாக அதுக்கு என்ன உண்டானதோ அதை நீங்கள் கண்டிப்பாக தொழில் நீங்கள் அதே இடத்துல தொழில், வீடு உங்களுக்கு அதே தான், வாகனம் பறி போகாது.
ம். கண்டிப்பா.
சரியாப்பா? வாகனம் பறிப்பாக விடமாட்டேன், உன் தொழில் மங்க விடமாட்டேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
சரியா? நீ இருக்கிற குடியை விட்டு நீ மாற முடியாது.
சரிங்க. ம்.
இப்ப நீ இருக்கிற இடத்துல இருந்து இடத்த விட்டு நீ மாற முடியாது.
சரிங்க ஐயா. அதுலேயே இருந்து எனக்கு காப்பாற்றி கொடுங்க ஐயா. வருமானம் தான் அதில் இருந்துக்குவேன்.
சரியா? சரியா? அப்பா, நீ என் பாதத்துக்கு வந்துட்டேல்ல, என் பாதத்துல நீ மண்டி போட்டேல்ல,
சரிங்க ஐயா. கண்டிப்பா ஐயா.
நான் பாத்துக்கிறேன். சரியா?
சரிங்க ஐயா.
இனி நீ பேச வேண்டியதில்லை, நான் பேசிக்கிறேன்.
ஓ ஓ முனீஸ்வரா.
வர்ற காலகட்டங்களில் உன்னை நான் நல்லபடியா வளர்த்தி விடுறேனப்பா. சரியா?
சரி முனீஸ்வரா.
என் எல்லைக்கு நீ தொடர்ந்து என் எல்லைக்கு நீ வந்துட்டு எனக்கு விளக்கு ஏற்றணும்.
சரிப்பா. சரிப்பா.
சரியா? நீ தொழிலுக்கு போறக்கு
இன்னைக்கு வேண்டிக்கிறேன்பா. நீ மனசார உங்களை நினைச்சு இன்னைக்கு கண்ணீர் விட்டு போறேன். நீங்க எல்லாத்தையும் நீங்க மாத்துவீங்கன்ற நம்பிக்கையோட போறேன்.
அப்பா, நீ என் எல்லைக்கு வந்து எனக்கு விளக்கு வச்சுட்டு போனேன்னா
ம்.
அந்த வெளிச்சத்துல நான் உனக்கு 4 மக்களை அனுப்பிவிடுறேனப்பா.
சரிங்க ஐயா.
சரியா?
ம்.
உன் தொழில் வர்ற காலகட்டங்களில் உனக்கு நான் தொழில் வளர்த்தி கொடுக்குறேன்.
சரிங்க.
அதே மாதிரி உள்ளத்தளவுக்கு பேசாம, உதட்டளவுக்கு பேசாம, உள்ளத்தளவுக்கு பேசிக்கிட்டு வா. சரியா?
சரி, சரிங்க ஐயா.
இதுவரை நீ போட்டது வேஷம்.
ம்.
சரியா? உன் வேஷமெல்லாம் இதோட கலைஞ்சிச்சு.
சரிங்க. சரிங்க ஐயா.
இனி நீ நல்லபடியா வருவேன். வேஷங்கிறது உன்னுடைய புத்தி இல்லை, அது விதி, அது விதியோட சதி.
சரி.
சரியா?
சரிங்க ஐயா.
நாங்க இப்பதான் உன்னோட சிரசுல உட்காரணும் அதிகாரமா. நான் இப்பதான் உன் சிரசுல அதிகாரமா உட்காரணுங்கிறது. ஏய், பொறு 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 பொறு.
ம். ம்.
எதுக்கு வேஷம்? ஆவேசம் வேண்டாம், பொறு.
ம்.
பொறு, ஆவேசம் வேண்டாம், பொறு.
ம்.
கையில போன் இருக்கு, கீழே கீழே போட்டுறாத, பத்திரமா வச்சு. குழந்தை அப்புறம் தடுமாறுவான்.
ம். ஐயா இப்பதான் காட்சி கொடுக்குறாரு.
ஆவேச
இப்பதான் அவருடைய அருள் முழுசா தெரியுது கண்ணுக்கு.
ம் ஆ தெரியிட்டு தெரியிட்டு. அதுக்கு தான் இப்போ உங்களை இந்த எல்லைக்கு வர வச்சதுக்கே எல்லாமே அதுதான் காரணம். பேசுனது நானா இருந்தாலும் செயலெல்லாம் அவருடைய தான்.
ம்.
சரியா?
சரிங்க.
பாருங்க, உங்களுக்கு ஏறிச்சு, எனக்கு இறங்கிருச்சு.
இல்லை, அவர் திடீர்னு அவரே நீங்க பார்க்க சொன்னீங்களா, இப்படி நின்று பார்த்துட்டே அதை கட்டி அங்க வந்து காட்சி கொடுத்தாரு, கட்டி எகிரி குதிச்சுட்டாரு மேல.
அவ்வளோதான். அதுதாங்க, எனக்கு மலை ஏறுது, உங்களுக்கு இறங்கு, உங்களுக்கு ஏறி, உங்களுக்கு உங்களை இறங்குறாரு, இங்கே மலை ஏறுது.
ஆமா ஆமா, அவர் வந்து இங்க இறங்கிட்டா அவருக்கு துணையா வரல, கண்ணீர் விட்டு அழுதுனாங்கட்டி அவர் குதிச்சுட்டாரா.
சரி, ஆனால் நீ பார்த்துக்கோங்க. அதாவது பொய் பேச வேண்டாம், சரியா?
சரி சரி சரி.
பொய் பேச வேண்டாம், கவனமாக இருந்துக்கோங்க.
ம்.
வர்றவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிற பட்சத்தில் மட்டும்தான் நமக்கு இருந்துக்கிட்டு இருந்து போகிறவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
சரி சரி.
சரிங்களாண்ணா, பார்த்துக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க.
ஓ சரிங்க ஐயா.
ஒரு சின்ன ஒரு கட்டத்தில் சரியான சோதனை வரும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் நல்லா வருவீங்க.
ம் ம். சரி.
சரியா? அது விதி. இப்போ எல்லாமே இப்போ நடந்து போச்சு, புரியுதா?
ம் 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 ம்
இனி வர்ற காலகட்டங்களில் நீ நல்லபடியாக வளருவீங்க. நீங்கள் அங்கே போய் அவங்கக்கிட்ட கேட்டாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்டுக்குவாங்க.
ம் ம் ம்.
சரியா? டைம் கேளுங்க, அவங்க விரட்ட மாட்டாங்க.
சரிங்க. ம் ம்.
டைம் கேளுங்க, பார்த்து இதை அனுசரிச்சுக்குவாங்க. சரியா?
சரிங்க. Thank you thank you. கிளம்பிட்டேன்.
ஓகேண்ணா, பாய்.
ஆ, நன்றி நன்றி. ஓகே.